கணியண்ணன் வந்து எங்கள் அண்ணனை வந்து அண்ணன் போட்டு வச்சுருப்பேன் அடுத்து வந்து அண்ணனை தான் கனியன் அண்ணன் அப்படின்னு போட்டு வச்சுருப்பேன் இப்படி ஒரு அண்ணன் எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணன் ரெண்டு பேருமே வந்து நான் பசங்களை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்குவேன் அவர் நாடோடிகளை தூக்கிக்கிட்டு ஏறி இறங்குவார் ஒன்று நான் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது இவர் எதுக்கு வருவார் இல்லை இவர் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது நான் உள்ளே போவேன் அப்படி ரெண்டு பேரும் அந்த கதையை தூக்கிட்டு சுற்றும் போது தான் எங்களுக்குள்ளே தெரியும் கனிவுன்னு தெரியும் ஆனால் அறிமுகம் அப்படி தான் எங்களுக்குள்ள ஆஃபீஸ் ஆஃபீஸாக பார்க்கும்போது அப்புறம் எங்கள்கிட்ட டிசேரன் சார் ஆஃபீஸில் கொஞ்சம் அதிகமாக சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அப்புறம்தான் வந்து சசிகுமார் சார்ட்ட கதை ஓகே பண்ணிட்டு போனால் அண்ணன் ஆல்ரெடி எங்கே உட்காந்துருக்காரு வந்துட்டியா வா வா நான் முன்னாலே உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே சசிகுமார் சார் ஆஃபீஸில் தான் எங்களுக்கான நெருக்கம் அதிகமாகுது அப்போ பசங்க படத்தில் அந்த கதை ஜேபி சார் நடித்த அந்த வாத்தியார் கேரக்டர் அண்ணன் தான் கதை சொல்கிறேன் சிறப்பாக இருக்கட்டும் ரொம்ப நல்லா இருக்குது வேறு யாராவது வச்சு பண்ணு நான் நாடோடியில் ஷூட்டிங் போக போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டார் நடிக்க முடியல அவர் ஐயா அப்போ அப்போ வந்து ஒரு வாத்தியாராக நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் ஏன்னா அப்போ வில்லனாக தான் பண்ணிட்டு இருந்தார் அவர் அப்புறம் வந்து படம் ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்து பசங்க படத்தை சசிக்குமார் சார் அசோக்குமார் சார் கனியண்ண எஸ்ஆர் கதிர் நாங்கள் நாலு பேர் தான் டபுள் பார்க்கணும் ஒரு பயம் இருக்கும்ல ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுவும் குழந்தைகளை வச்சு ஒரு என்னதான் நமக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருந்தாலும் அது எப்படி ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் படம் ஆரம்பிச்ச ஒரு அஞ்சு நிமிஷத்துல அண்ணன் கமெண்ட் அடித்து ஃபேன்ஸ் எப்படி பார்ப்பாங்க அந்த மாதிரி அட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு கேரக்டர் இன்ட்ரா ஆகும்போது ஒரு ஃபேனை பார்க்க ஆரம்பிச்சார் அண்ணாங்க அண்ணன் என்ன சசிகுமார் சாரையும் அசோக் குமாரையும் சிரிக்கி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்க சிரிக்கவே மாட்டாங்க பசங்க கதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்றுனே இருக்காங்க எனக்கு பயம் வந்துருச்சு எல்லா சிரிச்சு சிரிச்சுபிட்டு கதையை ரிஜெக்ட் பண்ணுவாங்க இங்க சிரிக்காமே ரிஜெக்ட் பண்ணுவாங்க போலன்ட்டு நான் எஸ்ஆர் கத்துகிட்டு வந்து ஐயையா இவங்க படம் பண்ண மாட்டாங்க எல்லா இடத்துலயுமே சொன்னோம் போன இடம் பூரா கதையை சிரிச்சிட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க சிரிக்க வைக்கிறதே பெரிய பாடா இருக்கு இது அப்படின்னு ஆனால் சசிகுமார் சார் கதையை கேட்டு கட்டி போய் இன்டர்வெல்ல சொன்னேன் இன்டர்வல் பிரேக் பண்ணிட்டு நான் சேண்டாப் சொல்லாமே ஓடி போயிடுறேன் அப்படின்னு அப்படி ஆளுக அவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு நம்ம படம் போட்டு காமிக்க போறோம் இப்போ சிரிக்காமவே அந்த படம் இருக்கும்போது அண்ணன் உள்ள வந்து அந்த மூடையே மாத்தி விட்டாரு டோட்டலாக ஒரு படத்தை கைதட்டி ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ் படங்கள்லாம் எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அண்ணன் நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்காக பாக்குறாரா இல்லை உண்மையாகவே ரசிக்கிறாரா நான் இன்டர்வரில் கேட்குறேன் அண்ணா உண்மையிலே என்னென்னா ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு டேய் தங்கம் சூப்பர்ரா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அந்த படத்தை பார்த்துட்டு சொன்னார் இந்த படத்தை நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்டா சொல்றா அப்படின்னாரு என்ன படமே முடிச்சது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அந்த அன்பு அப்பாவுடைய கேரக்டருக்கு ஏன்னா டப்பிங் நீங்கள் பேசுறீங்களாண்ணா அப்படின்னு பேசா அப்படின்னும் அந்த படத்தை ஃபுல்லா அப்படிதான் வந்து அண்ணனுக்கும் எனக்குமான நெருக்கம் இன்னும் அதிகமாகுது அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் வம்சத்துக்கும் ஆனேன் இந்த வில்லன்காரத்துக்கு டப்பிங் பேசி கொடுங்கண்ணா அவரை வந்து ரொம்ப அப்படியே உரிமையாக கூப்பிட்றதுக்கு கோழிச்சோட படம் தூங்கும் போது அங்கே தூங்கும் போது மிஞ்சி மில்டன்ட்டை வந்து இந்த வாய்ஸ் யார் நல்லாயிருக்கும் இது கணியன் வச்சுக்கோங்க கணியானம் கூப்பிடுங்க நான் தான் ஃபோன் அடிப்பேன் கனியனா அந்த படத்துக்கு வந்து டப்பிங் பேசி கொடுத்துருங்க வந்துடுவார் பசங்கட்டு நைட் ஷூட்டிங் அவர் ஆறரை மணிக்கு ஷூட்டிங் காலையில ஒரு பத்து மணிக்கு போன் அடிக்கிறேன் அந்த கேரக்டர் கனியன்னா நடிச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு திடீர்னு தோணுது காலையில ஒரு ஒன்பது பத்து மணிக்கு அடிக்கிறேன் ஆனா எங்கன்னா இருக்கீங்க அப்படின்னா சொல்லு அப்படிங்கிறாரு இந்த மாதிரி பசங்கள ஒரே ஒரு சீன் நான் நடிச்ச தர முடியுமா அப்படின்னா எத்தனை மணிக்கு எங்கேயிருக்கும் அப்படின் அவ்வளோதான் வருவாரு நடிப்பாரு என்ன எதுன்னு இருக்க அப்புறம் அப்புறம் தான் சந்திப்பான் அப்புறம் அந்த குழஞ்சின்னு அந்த நவீன் என்னுடைய ஹஸ்டண்ட் ஒரு படம் பண்றான் அவன் வந்து அண்ணா கனியன்ட்ட சொல்ல முடியுமா அப்படிங்கிறான் நம்ம படம் பண்றாங்க அதுக்கு நீங்க வந்து நடிச்சு கொடுக்கணும் அவ்வளோதான் அது கதையை கேட்கிறாருமே எதுங்கள ஓகே நடிச்சு குடுத்துட்டாரு அப்புறம் பார்த்தா அவங்க சம்பளமா ஒண்ணுமே பேசவே இல்லை இது பண்ணவே இல்லை அண்ணா ராபின் உட் மாதிரி இடத்துல நிறைய வாங்கி இல்லாத இடத்துல ராபின் உட் பண்றது மாதிரி இவர் கம்பெனி நிறைய வாங்கிக்குவாரு இல்லாத அவங்கள்ட்ட சும்மா பண்ணி கொடுத்துருவாரு அப்புறம் ஒரு நாள் சின்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு ஏன்டா பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறோம்னு சொல்லுவாங்க இங்கேடா பொட்டு கூட வைக்க மாட்டாங்க போல அப்படிங்கிறார் ஒண்ணுமே கொடுக்கல அதுக்கும் ஓகே ஓகே போ என் தம்பி சொன்னா பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டார் அந்த மாதிரி நிறைய டைரக்டர்களுக்கு வந்து சின்ன ப படங்கள் சின்ன இதுன்னா அறிமுகம் இயக்குநர்கள் அப்படின்னா அண்ணன் போய் முடிச்சு கொடுத்து வந்துடுவார் அதை கால்குலேட் பண்ணி பெரிய கம்பெனியில் சேர்த்து வாங்கி வரம்பிச்சுங்க அதை வாங்கி இங்க ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறது அது அண்ணனுடைய ஒரு மனசு வந்து பெரிய இது அந்த மாதிரி இப்ப உண்மையிலே பத்து நாளைக்கு முன்னால திடீர்னு போன் அடிச்சார் இங்க இருக்கேன் அப்படின்னா இங்க மாதிரி இருக்கேன் மீட் பண்ணுவோம் அப்படின்னாரு நான் இல்லையே இப்ப வில இருக்கேன் அப்படின்னாரு சேர்ந்து போனா பேசிக்கிட்டு இருக்கான் மூணு கதை சொல்லிட்டாரு உட்காந்து கதையை சொல்லிக்கிட்டே இருக்காரு நாங்க மீட் பண்ணா கதை தான் பேசுவோம் உன்ன நான் சொல்லுவேன் இவ்வளவு சொல்லுவாரு டக்குன்னு பிரபாஸ்க்கு ஒரு கதை சொல்லுவாரு அவருக்கு ஒரு கதை இங்க ஒரு கதை அப்படின்னு கதை சொல்லி முடிச்சிட்டார் அப்ப நான் அவர் மாதிரியா இருக்கேன் ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கேன் அப்படின்னா நான் கொஞ்சம் ஒரு பத்து லட்ச ரூபா அப்படிங்கிறேன் வீட்டுக்கு கொடுத்து விட்டாரு எனக்கு கஷ்டம் ஒரு ரெண்டு மூணு பேர்ட்ட சூரிய இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் இருக்காங்க அந்த மாதிரி வாங்கிக்குவோம் டக்குன்னு அப்படி வந்து அப்படி ஒரு கூட புறக்காத ஒரு அண்ணன் தான் கன்னியண்ண அவருடைய பங்கன்ல தம்பி ராமன் அவடது அண்ணன் ஒன்னு ஒரு பத்து போட்டுருவான்னு பார்க்காத அந்த இடத்துல சினிமாவில் வந்துகிட்டு அந்த இடத்துல வச்சிருக்கிறது சந்தோஷம் நாங்களும் அப்பப்ப வாங்கிக்குவோம் அதனால இங்க நிறைய வரும் அந்த மாதிரி அண்ணன் வந்து நான் தான் அழகா நிறைய இது பண்ணிருக்கேன் அந்த அண்ணன் வந்து இன்னைக்கு வா அப்படிங்கும் போது அதுவும் பாலாண்ணன் வராறா நீனும் தண்டா தண்டாதுங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தது உண்மையிலேயே அந்த டீசர் பாக்கும்போது எல்லாருமே உட்காந்துருக்கான் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது போது உள்ள ஒருத்தர் வர்றாரு மை நேமிஸ் தன்ராஜ் அப்படின்ட்டு வந்தார் டேரக்டர் எல்லார்டுமே போய் மை நேமிஸ் தன்ராஜ் மை நேமிஸ் தன்ராஜ் அப்படிங்கறது நான் சூரிய சொன்னேன் எனக்கு உள்ள பார்த்தோன்னா டக்குன்னு சூரி தம்பி வண்டா அப்படியே உள்ள அப்படிங்கிற மாதிரியே அப்படிங்கும் போது அவர் தான் டேரக்டர் அப்படிங்கிறாரு பாடி லாங்குவேஜே நல்லா இருக்கு சூரிய இந்த படத்தில் ஏதாவது ஒரு அந்த கேரக்டர்க்கு ஒரு படத்தில் வச்சுருவோமா அப்படின்னு சொல்லினாலும் பேசிகிட்டு இருக்கான் உண்மையிலே பிரதர் இங்கே எங்களுக்கு ஒரு சந்தோஷ் சுப்பிரமணியம்னு ஒரு படம் வந்தது இதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் ஃபில் அதே மாதிரி இந்த படமும் இருக்கும் அப்படின்னா அதை டீசரை பார்க்கும்போதே தோணுது கண்டிப்பாக கனியாணன் அந்த படத்தை இன்னும் வேற ஒரு லெவல் கொண்டு போவார் அந்த டீம் எல்லாருக்கும் ஹீரோயின்லேருந்து டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ராமம் ராகவன் எனக்கு வந்து தன்ராஜ் வந்து எனக்கு பல வருஷமா நண்பர் தெலுங்கு படத்தில் வந்து சின்ன சின்ன ரோல்ஸ்லேருந்து கஷ்டப்பட்டு உழைப்பார் அவர் வச்சு ரொம்ப பெரிய உழைப்பை உழைப்பாளி அவர் வந்து இன்னைக்கு ஈவினிங் அவர்கிட்ட பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எப்போவுமே சினிமா பற்றியே பேசிகிட்டு இருப்பார் கதைகளை பற்றி பேசிகிட்டு இருப்பார் ஸோ அப்புறம் தான் நான் வந்து ஒரு நோட் பண்ண ஆரம்பித்தேன் நான் என்ன டார்லிங் என்ன நீங்கள் டேரக்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கே அனும்போது ஸோ அப்போலேருந்து ஓப்பன் ஆச்சு நினைக்கிறேன் இட்ஸ் செவன் இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன் நான் ஸோ வைசாகில் பேசிட்டு இருக்கும்போது நடந்தது ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து ராமம் ராவர் க கதை சொன்னாப்பிள்ளார் சொன்னோடனே நான் வந்து ரொம்ப வியந்துட்டேன் நான் என்ன ஒன்று ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு மகனுக்கும் அப்பாவுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குல்லையா அதில் உள்ள எமோஷன்ஸ் ஆகட்டும் அதில் உள்ள நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது நான் ரொம்ப ஷா ரொம்ப வியந்தேன் நான் ஹே தன்ராஜ் என்ன உனக்குள்ளே இப்படி ஒரு ஒரு இதாக ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருந்தது அப்புறம் அப்பா கேரக்டர் யார் பண்ணுறாங்கன்னு கேட்கும்போது கன்னியண்ணன் சொன்னோம் நான் சொல்லிட்டேன் இனி நீ இனி எல்லாத்தையும் மறந்துரு இனி அண்ணன் வந்து இந்த படத்தை எப்படி கொண்டு போறாரு மட்டும் நீ பார்த்துக்கோ அது இனி உன் படம் இல்லை சமுத்திர கன்னியான படம் அந்த பேபியை எவ்வளோ அழகா மக்கள் முன்னாடி டெலிவரி கொடுப்பாருன்றது மட்டும் நீ பார்த்துக்கோ இட்ஸ் எ யூத் சக்ஸஸ் கண்டிப்பா நம்ம வீட்டில் எல்லாரும் வீட்டில் நடக்கிற இருக்கிற ஒரு எமோஷன் ஒரு அப்பாவுக்கும் ஒரு மகனுக்கான ஒரு எமோஷன் இன்னைக்கு டீசர் பார்த்திருக்கோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எனக்கு சொன்னதை விட இன்னும் பல பலருட்டு வந்து பயங்கரமாக எடுத்துருக்கா நிறைய கொஞ்சம் நாலஞ்சு சீன்ஸ் நான் பார்த்தேன் நான் ரொம்ப எமோஷனா எனக்கு கரெக்ட் ஆகினது கண்ணனுக்கு தண்ணி எல்லாம் சுத்தி ஒரு ரெண்டு சீன் பார்த்து பார்க்கும் போது ஸோ சமுத்திரகனை பத்தி சொல்ல தேவையில்லை ரொம்ப அற்புதமா ஒரு ஒரு கண்டிப்பான ஒரு ஒரு அப்பாவாகவும் ஒரு பாசமுள்ள ஒரு அப்பாவும் அது அந்த நிறைய ஷேட்ஸை வந்து ரொம்ப அழகா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு போத் தன்ராஜ் அண்ட் சமுத்திர கணிமே அண்ட் ஹோல் டீம் ஐ விஷ் ஆல் த பெஸ்ட் இந்த படம் தெலுங்கும் தமிழ் இந்த ரெண்டு பாஷையிலையும் பெரிய வெற்றி ஆகணுன்றது என்னோட கடவுளை வேண்டிக்கிறேன்